வணக்கம், என் பேர் தனராஜ். நான் கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையத்துலேருந்து வரேன். நான் வந்து ஒரு திராவிட கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறேன். அது போக கார்பரேஷனில் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இது நார்மலாக அந்த கட்சி பொதுக்கூட்டங்கள் இது மாதிரி நிறைய வரும், வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் அந்த மேடை ஏறி மைக் பிடிச்சி பேச சும்மா நார்மலாக கீழே இருந்து பேசிடுவோம். மைக் பிடிச்சி பேசுறது ரொம்ப கஷ்டமான விஷயமாவே தோணுச்சு. அது மைக்கை பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும். ஆக இதை வந்து எப்படியாவது நம்ம வந்து நம்மளே பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்போது அதை பேசி பழகணும் அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கும்போது அதில் அந்த எம்பிஎஸ் அகாடமியோட இந்த மாதிரி பேச்சுக்கலைக்கு பயிற்சி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ அதில் வந்து எவ்வளோ ஃபீஸுன்னு ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் ரூபா கட்டணும் நீங்கள், அப்புறம் மிச்சது வந்து நீங்கள் வந்து ட்ரைனிங் பண்ணும்போது கொடுப்பாங்க அப்படின்னு. ஃபஸ்ட்டு ஆயிரம் ரூபா கட்டணும். நான் வந்து போன ஏலகிரி பயிற்சிக்காக பணம் கட்டினேன். பதினாலு பதினஞ்சுக்கு கட்டியிருந்தோம். அப்புறம் அது வந்து ப்ரோக்ராம் தேதி மாதிரி ஏற்காடுக்கு வச்சுருந்தாங்க. இப்போ இடையில அது பணம் கட்டிட்டோம். ஆனால் அங்கே வந்து நமக்கு எப்படி ட்ரைனிங் கொடுப்பாங்க, இப்போ பேச்சுக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு பதட்டமாகவே இருந்துச்சு. அப்புறம் அதில் ஏற்கனவே ட்ரைனிங் பண்ணவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு இது பயிற்சி முடித்தவங்க ஒரு இது வீடியோ போட்டிருந்தாங்க நிறையா, அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தாங்க, நல்லா இருக்கும். சரி, அப்போ இதுவும் நல்லா இருக்கும், நம்ம போகணுன்றது இருந்துச்சு. அப்புறம் பயிற்சிக்கு முன்னால் வந்து ஒரு அறிமுக கூட்டம் மாதிரி சார் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது எங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னால் தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது. அப்போ வந்து அவங்க சார் பேசும்போதே ஓரளவுக்கு எனக்கு தெளிவாயிருச்சு, ஓ இதுதான் நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ண போகிறாங்க, நம்ம வந்து இப்படி பேசுவோம் அப்படிங்கிறது. அப்புறம் வந்த பின்னாலையும் கூட அவ்வளோ ஒரு நம்பிக்கையில் ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு முன்னால் நின்று நம்ம பேசுறது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரெண்டு நாள் பயிற்சி ரொம்ப நல்லா இது கூட எங்கள் கூட பார்ட்டிசிபேட் பண்ண பதினஞ்சு பேருமே எல்லா நண்பர்கள் எல்லாருமே அந்த அளவுக்கு சரி ஒரு சின்ன விஷயம் இருந்துச்சுன்னா இல்லை நீ பண்ணு, உனக்கு நல்லா இருக்கு, இது பண்ணலாம், நீ பண்ணுறீங்க நல்லா தான் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஊக்கப்படுத்தவும் சார் கொடுத்த அந்த ட்ரைனிங் காலையில் நம்ம வந்ததுலேருந்து அப்படியே ஒரு மத்தியானம் போதே நமக்கு ஓரளவுக்கு சரி மைக்கில் பேசிடுவோம் அப்படிங்கிற ஒரு இது வந்துருச்சு. அப்புறம் கண்டென்ட் நீங்கள் நமக்குன்னு ஒரு தலைப்பு கொடுத்தாங்கன்னா அதில் பேசுறது, அப்படி ஒவ்வொன்றும் அவங்க கொடுத்த பயிற்சியே வந்து நேற்று சா சாயந்தரம் போதே ஓரளவுக்கு இந்த பயம், ஒரு நாலு அஞ்சு பேர்கிட்ட பேசுறது, ஒரு மீட்டிங்கில் ஒரு மைக்கு பிடிச்சி ஒரு ஸ்டேஜில் நின்று பேசுறது, இது அதனுடைய வழிமுறையும் நேராக நின்று பார்க்கணும், பேசணும், சுற்றி இத்தனை பேர் இருக்காங்கிறத பாருங்க, ஒரு மைக்குனா எப்படி பிடிக்கணும், மைக்குக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வைக்கணும், நீங்கள் பேசும்போது எதை வச்சு பேசணும், தலைப்புகள் பேசணும்னு சொல்லி நிறைய அறிவுபூர்வமான விஷயங்கள் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் ஓரளவுக்கு நானும் உள் வாங்கியிருக்கேன். ஆனால் இதை வந்து நீ ட்ரைனிங் இதை வந்து நம்ம பெற்ற பயிற்சியை வந்து நீ வந்து வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி அடுத்து நண்பர்கள்லாம் இருக்காங்க அதே வாட்ஸ்அப்பில் இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பாக பார்ப்பாங்க, நல்லா ஓரளவுக்கு பேசுவேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பயிற்சி கொடுத்த எம்பிஏ சாருக்கும் ரொம்ப நன்றி, கூட வந்த நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி.